எங்கள் அம்மா காலத்துலேருந்து இருக்கிறோம். இது வரையிலும் நாங்கள் பிளாட்ஃபாரத்துலங்கிறோம். இது வரையிலும் எங்களுக்கு வீடே கிடைக்கல. எங்களுக்குன்னு ஒரு வீடு இருந்தால் நாங்கள் அதை வச்சு போயிச்சுக்கோ. வாடகை எங்களால் கட்ட முடியாது. வாடகை கட்டுற நிலமையும் கிடையாது. அந்தந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டா நாங்கள் தனியாக தானே இருக்கிறோம். எங்களுக்குன்னு வீடு இருக்கணும் இல்லையா? பிளாட்ஃபாரத்தில் எவ்வளோ நாளைக்கு காலத்தை ஓட்ட முடியும்? எங்களால் ஓட்ட முடியாது. அதனால அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு வீடு மட்டும் ஒரு எதிர்பார்த்து கொடுத்தா போதும் ஐயா.
உங்க வாழ்க்கை மேம்பட ஒரு முதலமைச்சர் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
விலைவாசியை குறைக்கணும், அராஜகத்தை ஒழிக்கணும், ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும், மது விலக்கை ஒழிக்கணும், கஞ்சா பழக்கத்தை ஒழிக்கணும். இது செஞ்சாலே போதும், வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை.
இப்போ வர தேர்தலில் வந்து நான்கு முனை போட்டி நிலவுது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, மாற்றம் வேணும். புதுசாக புதுசாக வர்றவங்களுக்கு தான் ஆதரவு, பழைய ஆளுக்கு ஆதரவே கிடையாது.
புதுசா வரவங்களுக்கு தான் உங்களுடைய ஆதரவு.
டிவிகேக்கு ஒண்டி தான் ஆதரவு, வேறு யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டோம்.
அவர் வந்தா என்னெல்லாம் செய்வார்னு உங்களோட குறைகள்லாம் தீர்த்துருவாங்கன்னு நீங்க நினைக்க நம்புறீங்களா?
எல்லாமே செய்வார். ஆ நான் நம்புகிறேன். நான் இல்லை, இந்த தமிழ்நாடே நம்புது.
இங்கே படுக்கிறதுக்கே நைட்டில் பயமாக இருக்குது. பீச்சில் போய் படுத்துன்ட்டு வரேன் பயந்துக்கின்னு. இங்கே வந்து குடிச்சிட்டு வரானுங்க, வந்து பக்கத்தில் படுக்க வரானுங்க, கல்லை தூக்கி அடிக்கிறானுங்க, கேட்டால் சண்டைக்கு வரானுங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்க.
உங்க வீடு
பயந்து பயந்து எங்கள் வீடு கிடச்சா போதும்பா, வேறு எதுவுமே வேணாம், வீடு கொடுத்தா போதும்பா. உங்கள் கையெடுத்து கும்பிட்றோம், எங்கள் வீடு கொடுத்தா போதும், நாங்கள் போய்டுவோம் காலி பண்ணி. நிம்மதியாக முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்கப்பா.